கண்ணுக்கு விருந்தாக விளக்கு நடனம். நீங்கள் ரொம்ப இதை கற்பனை பண்ணிடாதீங்க, வேற யாரோ எங்கேருந்தோ வராங்கன்னு. நம்ம சகோதரிகள் இப்போ உங்க முன்னாடி வந்து விளக்கு நடனம் ஆட இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் ஆட போகிறாங்கன்னா, திருமதி எஸ் உமாராணி, திருமதி ஜி ராதாமணி, திருமதி பி ராஜேஸ்வரி, திருமதி பி சந்திரவெள்ளி ஆகியோர் வந்து இப்போ ஆட இருக்கிறாங்க. உடனடியாக மேடைக்கு வரலாம். எல்லோரும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள்.
கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பொழியிலே. கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பொழியிலே. கோயில் மணியோசை கேட்கின்றதே, நெஞ்சில் புது ராகம் பிறக்கின்றதே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே. கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே.
கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே. கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே, உள்ளம் குழந்தையாகி போனோம் உந்தன் அன்பு ஒளியிலே.
இந்த தீப நடனம் ஆடி மகிழ்வித்த சகோதரிகள் அனைவரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவர்களுக்கு ஒரு பலத்த கை கரகோஷம் கொடுத்து அவரை பாராட்டலாம். ஏன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்களை யாரையாவது ஒரு ஆறு பேர் வாங்க டான்ஸ் ஆடுங்கன்னு சொன்னால் ஒருத்த கூட வரமாட்டீங்க. அந்த ஆறு பேரும் அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரியே கையில் தீபம் ஏந்தி வந்தோம், அப்புறம் குழந்தையாகி போன முந்தன் அன்பு ஒளியிலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே அவங்க வந்து ரிஹர்சல் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இவ்வளோ அழகான ஸ்டெப்பு மாறாமல் ரொம்ப அருமையான நடனத்தை ஆடி கொடுத்தார்கள். அவர்களுக்கு நம்ம அமைப்பின் சார்பில் ஒரு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரி ஆனந்தவள்ளி அவர்கள் இப்பொழுது அவர் தன்னுடைய தங்க குரலால் நம்ம எல்லாரையும் இனிமையாக தன் பாடலால் கட்டி போட வருகிறார்.
இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. கணக்கில் கண்கள் இரண்டு, அவை காட்சியில் ஒன்றே ஒன்று. கணக்கில் கண்கள் இரண்டு, அவை காட்சியில் ஒன்றே ஒன்று. பெண்மையின் பார்வை ஒரு கோடி, அவை பேசிடும் வார்த்தை பல கோடி. பெண்மையின் வார்த்தை ஒரு கோடி, அவை பேசிடும் வார்த்தை பல கோடி. இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று.
அங்கும் இங்கும் மலை போலே தினம் ஆடிடும் மானிட வாழ்விலே, அங்கும் இங்கும் மலை போலே தினம் ஆடிடும் மானிட வாழ்விலே, எங்கே நடக்கும் எது நடக்கும் அது எங்கே முடியும் யார் அறிவார்? எங்கே நடக்கும் எது நடக்கும் அது எங்கே முடியும் யார் அறிவார்? இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. அறிவுக்கு ஆயிரம் கண்கள், உறவுக்கு ஒன்றே ஒன்று. இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்று. நன்றி.
நம்ம சொன்ன மாதிரியே அந்த பாடலை பாட்டும்போது எல்லாருமே அமைதியாக இருந்தீங்க. உண்மையிலேயே உங்களை வந்து அப்படியே அந்த குரலால் கட்டி போட்டாங்க, அது உண்மைதான். அவருக்கு எங்களது பாராட்டுக்கள். அடுத்ததாக திரு பரமசிவம் அவர்கள் தனி பாடல் ஒன்று பாடணும்னு விருப்பப்பட்டு கேட்டிருக்கிறாரு. அவரை விருப்பத்தை நாம் பூர்த்தி செய்வோம்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதல் கொடியே கண் மலர்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. உயிரை கொடுத்தும் உனை நான் காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாயே. உயிரை கொடுத்தும் உனை நான் காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே.
நன்றி.
ரொம்ப நல்ல அருமையான குரல் வளம். அந்த குரல் வளத்தோட ரொம்ப அழகாக பாடினார். அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தோல்வி நிலையென நினைத்தாள் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்தாள் தாயின் கனவை மறக்கலாமா? உரிமையை இழந்தோம், உடமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? யுத்தத்தின் சத்தத்தில் வாழ்வை மறக்கலாமா? உரிமையை இழந்தோம், உடமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென கருதி தாயின் கனவை மிதிக்கலாமா? ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு? பூப்பறிக்க கோடரி எதற்கு? பொன்னோ பொருளோ போர்க்களம் எதற்கு? அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
திரை இசை பாடல்கள் தெரிஞ்சவங்க முன்னாடி வரலாம். நாங்கள் சில பாட்டுகளுடைய மியூசிக் மட்டும், இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் மட்டுமே நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கை நீங்கள் கேட்டுட்டு அதற்கான பாடலை பாடணும் தான் சொல்கிறோம். இது பாடுவோர் பாடலாம் என்ற நிகழ்ச்சி. அதனால் திரை இசை பாடல்கள் தெரிஞ்சவங்க தயவு செய்து முன்னுக்கு வரலாம். அந்த காலத்து பாட்டு, இந்த காலத்து பாட்டு, எல்லா பாட்டும் தான் இருக்குது. So please welcome.
இப்போ வந்து ஒரு மியூசிக் வந்துச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு நாலஞ்சு மியூசிக்கு போடுவாங்க. அது பாட்டின் முதல்லையோ இடையிலையோ எங்கேயோ வரும். அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி இங்கே இருக்கிறவங்க வந்து பாடணும். அதுக்கு முன்னாடி அவங்க கை தூக்கணும். அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம், அவங்க பாடணும். அதாவது ஒரு இப்போ ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்துச்சுல்ல, அதை பிஜிஎம் சொல்லுவாங்க இல்லையா? பிஜிஎம் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து அது முன்னாடி வரலாம், பின்னாடி எங்கே வேணால் வரலாம். அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் பாடணும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ் ஓடும், ஸ்டாப் பண்ணிடுவோம். அப்போ நீங்கள் கை தூக்கிடணும். யார் முதல்ல கை தூக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும், அவங்க எழுந்துச்சு பாடணும். இவ்வளோதான். இங்கே இருக்கிறவங்க யாரும் பாடணும்னா இங்கே வந்துடணும். அப்போ தான் அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சா நல்லாயிருக்கும். சரியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா மியூசிக்கை? Okay, start music.
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே என் வாசல் நீயே, கண்ணோடு வந்து.
சரி, ஓகே,
அதுக்கு மேல தெரியல.
போதும்ல, போதும் எல்லாம். ஆ சரி, அந்த பாடலை வந்து கண்டுபிடிச்சி கரெக்டாக பாடிட்டாங்க. அவங்களுக்கு நமது பாராட்டுகள். அடுத்த மியூசிக் ஆரம்பிக்க மாதிரி அதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
பூக்கள் பூக்கும் தருணம் பார்த்தது. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது கோபமா?
ஆ பண்ண சொல்லுங்க. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும், சிந்தைக்குள்ளாடும் தேவனே என் உயிரே, சந்திக்க வேண்டும் தேவியே என் உயிரே.
சரி, ஓகே. ரொம்ப நல்லா பாட்டை வந்து கண்டுபிடிச்சி அழகாக பாடிட்டாங்க. அவர்களுக்கு நன்றி. அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் மேன் ஆஃப் the match மாதிரி விமன் ஆஃப் the match நம்ம திருமதி ஆனந்தவள்ளி அவர்கள் எல்லா பாட்டுமே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது ஸ்டார்ட் மியூசிக்.
கண்ணாளனே எனது உயிர் காற்றோடு போகவில்லை, என் உள்ளமே எனது விழி கூவவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாழும் திருமேதை நானோ, உன்னோடும் என்னோடும் அறியாமலே விசை தங்கள் உரசேதும் ஏனோ, காய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ.
பரவாயில்ல, அதாவது ஒரிஜினல் ரிலீக்ஸ் தெரியாட்டாலும் தானாகவே சில வார்த்தைகளெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணி நல்லா பாடிட்டாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
பழைய பாட்டு ஒரு பாட்டு இருக்கா? இல்ல, பழைய பாட்டு ஒரு பாட்டு ஃபுல்லாவே பாடு.
அந்த அரபிக் கடலோரம் என் அழகை கண்டேனே, ஒரு வண்ண தாமரையில் ஒரு வடிவம் கண்டேனே. ஹம்மா ஹம்மா ஹே ஹம்மா ஹம்மா ஹம்மா. சரி, இந்த ஸ்கோரை அழகுச்செல்வி அவர்களுக்கு எடுத்துக்கொள்கிறேன்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த மேகங்கள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் கனானில் நிகழ்ந்த கோபங்கள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
நல்லா அந்த பாட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம ஆஷா தேவி அவர்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு நம்ம பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காதல் ஓவியம் காணும் காவியம், தேன் சிந்தும் பூஞ்சோலை நம் ராஜ்யம். இது ஆனந்தம் பேரின்பம் தெய்வீகம். ஓஹோ காதல் ஓவியம் காணும் பாவி.
நல்லா அந்த பாட்டை ரொம்ப அழகாக ராகத்தோடு விட்டுறாமல் பாடிட்டாங்க. நம்ம ஜெயமீனா அவர்களுக்கு பாராட்டுக்கள். அடுத்ததாக சொல் விளையாட்டு நடத்துபவர் திருமதி பால சரஸ்வதி அவர்கள்.
இப்போ நாம் பார்க்க போகிற ஒரு நிகழ்ச்சி வந்து சொல் விளையாட்டு. இதில் வந்து விருப்பமுள்ளவர்கள் பங்கேற்பாளராக வரலாம். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வாங்க. முதலில் நான் அழைக்க விரும்புவது மூன்று நபர்கள். மூணு பேர் வச்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட நாங்கள் ஒரு கார்டு கொடுப்போம். அதில் வந்து சில சொற்கள் மட்டுமே கேட்குதா, எழுத்துக்கள் மட்டும் இருக்கும். அந்த எழுத்துக்களை வச்சு எத்தனை சொற்கள் உங்களால் அமைக்க முடியுமோ அத்தனை சொற்களை அமைக்கணும். இதுதாங்க இந்த விளையாட்டின் பேர். இது பேர் சொல் விளையாட்டு. அதனால தான் தெரிஞ்சவர்கள் தெரிஞ்சவங்களாம் சொல்லலை, யாருக்கு பங்கேற்க முடியுமோ அவங்களாம் வாங்கன்னு கூப்பிட்டது. மேடம் கூட சொன்னாங்க அது என்னன்னு சொல்லுங்கன்னாங்க. ஏன்னா நாம் எல்லாருமே வந்து தமிழ் நன்றாக தெரிந்தவர்கள் தான். தமிழ் எழுத்துக்கள் தெரியும், தமிழ் சொற்கள் தெரியும், தமிழ் வார்த்தை தெரியும், தமிழ் வாக்கியம் அனைத்தும் தெரியும். அதனால தான் நான் எதையுமே சொல்லவே இல்லை. இப்போ உங்கள்கிட்ட கொடுக்குற கார்டில் சில எழுத்துக்கள் மட்டும் இருக்கும். அந்த எழுத்துக்களை வச்சு நீங்கள் எத்தனை சொற்கள் அமைக்க முடியுமோ அத்தனை சொற்களை அமைக்கலாம். இதுதான் இந்த விளையாட்டு, சொல் விளையாட்டு. ஆமாம், இதுக்குள்ளே இருக்க எழுத்துக்களை வைத்து நீங்கள் சொற்களை அமைக்கலாம்.
இங்கே அமர்ந்திருப்பவர்கள் கொஞ்சம் அமைதி காத்தா நல்லா இருக்கும். இப்போ வந்து ஒரு சொல் விளையாட்டு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. இதில் மூணு பேர் பங்கேற்றிருக்காங்க. ஒரு இன்னொருத்தங்க இங்கே அங்கே போயிட்டாங்களா? சரி, மூணு பேர் பங்கேற்றிருக்காங்க. ஒருத்தவங்க யுவராணி, இன்னொருத்தவங்க பாண்டி அம்மாள், இன்னொருத்தவங்க பாக்கியம். இவங்க கையில் ஒரு நிமிஷம் இது மாதிரி ஒரு அட்டை கொடுத்துருக்காங்க. இந்த அட்டையில் நிறைய தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இந்த தமிழ் எழுத்துக்களை வச்சு ஒவ்வொருத்தரும் எத்தனை சொல் உருவாக்குறாங்க அப்படிங்கிறதான் போட்டி. ஒரு டைம் கொடுத்துருக்கோம். அந்த டைமுக்குள்ளே எத்தனை பேர் யார் நிறைய செய்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். இப்போ அவங்களுடைய விளையாட்டு ஆர்வம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதில் அவங்க எடுத்த மார்க்குகளை வந்து இப்போ நான் சொல்கிறேன். அதில் பாக்கியம் அவர்கள் வந்து பதினாலு எண் மதிப்பெண் கிடைத்து முதல் இடத்தில் இருக்கிறார்.
சார் ஆ பதினா பதினாலு சொற்களை உருவாக்கி இருக்கிறார். அதில் டபுள் டபுளாக வேறு எழுதியிருக்காங்க. இருந்தாலும் கடைசியாக பதினாலு மார்க் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு முதல் இடம். ரெண்டாம் இடத்தில் இருப்பவர் வந்து பாண்டியம்மாள், அவர் வந்து பன்னெண்டு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. மூணாவது வந்து யுவராணி அவர்கள், அவர்கள் ஐந்து மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, இப்பொழுது கிராமிய நடனம் நடக்க இருக்கிறது.
தங்கமே தங்கம், ஐப்பசியில் களையெடுப்போம் தங்கமே தங்கம். கார்த்திகையில் கதிராச்சு தங்கமே தங்கம், கார்த்திகையில் கதிராச்சு தங்கமே தங்கம், பழனியெல்லாம் கொண்டாச்சு தங்கமே தங்கம். தங்கமே தங்கம், தங்கச்சம்மானே விளையும் தங்கமே தங்கம். ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாட்டம் ஒயிலாட்டம். நீராடும் வைகை ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாட்டம் ஒயிலாட்டம். சோம்பலில்லாமையே நடத்தி சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பலில்லாமையே நடத்தி கம்மா கரைய ஓசத்தி கட்டி கரும்பு கொலையில் வாய்க்கா வெட்டி சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு, அடக்காடு விளைஞ்ச மச்சான் நமக்கு.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து.
குமார் பொன்னுதுரை.
ஏர்முனைக்கு நேர் இங்கே இல்லை, நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேர் இங்கே இல்லை, நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. உழைக்கிறடி கண்ணம்மா, கை நிறைய கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. கை நிறைய கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. போட்டது முளைச்சதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. கை நிறைய கேட்டது கிடைச்சதடி சின்னம்மா. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு கூட்டி வயக்காக மழைய போட்டு பாடுபடு ஜனகனே. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு கூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு கூட்டி வயக்காக உழுது போடு சின்னகண்ணே. வரும் தழைய போட்டு பாடுபடு ஜனகனே.
வாங்க.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
நடனமாடியர்கள் அனைவருமே நம்ம சகோதரிகள் அப்படிங்கிறதே தெரியல. அதாவது சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் ஜெமினி கணேசனும் சரோஜா தேவியும் பத்மினியும் வந்து இங்கே நிஜமாவே ஒரு மேக்கப்லாம் போட்டு ஆடணும் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக நல்லா ஆடினாங்க. அவங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். இதை வந்து இந்த பாட்டுக்கலையெல்லாம் வந்து கரெக்டாக அதை பதிவு செஞ்சு அதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ண பாலா அவர்கள் வந்துக்கும் ரொம்ப ஒரு பெரிய கரகோஷத்தை கொடுக்கலாம் அவங்களுக்கு.
நமது இந்த கிராமிய நடனமாடிய நமது தோழியர்களுக்கு, ஏன்னா அதுக்கு இந்த வயதில் முன் வந்து உற்சாகத்தோடு நம்ம மகிழ்விக்க வந்தாங்கல்ல, அவங்கள சிறப்பிக்கும் முகத்தான் அனைவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திருமதி எஸ் உமாராணி, திருமதி பி சந்திரவள்ளி, திருமதி ஏ மேரி சந்திரா, திருமதி கே மீனாட்சி, திருமதி டி ராஜம்மா, திருமதி எஸ் ராதாமணி, திருமதி எஸ் பாண்டியம்மாள்.
நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவருக்கு சிறப்பு பரிசு தனியாக வழங்கப்படும்.